வெஸ்ட் இண்டீஸும் ஆஸ்திரேலியாவும் 3 மேட்ச் டெஸ்ட் சீரிஸ் விளையாண்டாங்க. அந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது மொதல் 2 டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா WEST INDIES வந்து டெஸ்ட் மேட்ச்சில் ரொம்ப டிக்ளைன் ஆகிட்டு வராங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் டேரன் சமி கோச் ஆனதுக்கப்புறம் டீமில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி புது கேப்டன் எல்லாம் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. இப்போது ராஸ்டன் சேஸ் தலைமையில் ஆடுற WEST INDIES வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிச்சை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இருக்கிற WEST INDIES டீமோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தோம்னா அது அவங்களோட பவுலிங் தான். அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பவுலிங் பிச்சை ரெடி பண்ணி ஆஸ்திரேலியாவை செம்மையாக கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மேட்சுமே வந்து ஆஸ்திரேலியா 250 ரன்னை தாண்டவே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் WEST INDIES தரப்பில் பவுலிங் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சமார் ஜோசப்லாம் வந்து ஒவ்வொரு மேட்சுமே வந்து 3 விக்கெட் 4 விக்கெட்னு கன்சிஸ்டண்ட்டாக எடுத்துகிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது WEST INDIES கிட்ட பேட்டிங் மட்டும் ரொம்ப வீக்காக இருந்துச்சு. வெஸ்ட் இண்டீஸால் ஏதாவது 1-2 பிளேயர் மட்டும் 100 பால் நின்று ஆடுற மாதிரி இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக WEST INDIES Australia கூட ஜெயிச்சிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஒரே ப்ளஸ் என்ன அப்படின்னா அவங்க பவுலிங் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் அவங்களோட பேட்டிங் சுமாராக இருந்தாலும் அவங்களோட பவுலிங் வந்து இந்த பவுலிங் கண்டிஷனில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். Mitchell Starc, Scott Boland, Hazlewood இவங்க யாரையுமே வந்து அவங்களால தொடவே முடியல. WEST INDIES வந்து பவுலிங் நல்லா போட்டாலும் பேட்டிங் வந்து ரொம்ப சுமாராக இருந்தது. அவங்க ஆஸ்திரேலியாவோட டாப் ஆர்டரான கான்ஸ்டாஸ், கவாஜா, கிரீன் இவங்க எல்லாரையுமே வந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணாங்க. ஒரே ஒரு பிளேயர் மட்டும் 100 பால் ஆடி இருந்தால் WEST INDIES வந்து கண்டிப்பாக மேட்ச் எல்லாம் ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லா மேட்ச்லையுமே வந்து ஃபோர்த் இன்னிங்ஸ் டார்கெட் வந்து 250 ரன்னு தான் இருக்கும். ஆனால் டெஸ்ட் மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா மேட்சும் தோத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் வந்துச்சு pink ball test. Pink ball டெஸ்ட்டில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம் கூட மேட்ச் இல்லாமல் போயிட்டாங்க West Indies batters. West Indies bowlers வந்து சூப்பராக பவுலிங் போட்டிருந்தாலும் WEST INDIES பேட்ஸ்மேனால் அதை வந்து சமாளிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா பவுலிங் போட்டு கடைசி நாளில் டார்கெட்டாக 204 ரன்னை செட் பண்ணாங்க ஆஸ்திரேலியா. 204 ரன்னை வந்து WEST INDIES chase பண்ணிடுவாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தப்ப பிங்க் பாலில் மிச்சல் ஸ்டார்க் வந்து சூப்பராக பவுலிங் போட்டு 3 ஓவரில் 5 விக்கெட் எடுத்தார். ஸ்காட் போலன் வந்து ஹேட்ரிக் எடுத்தார். இவங்களோட அதிரடியான பவுலிங்கில் WEST INDIES வெறும் 27 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 204 ரன் வந்து சேசபிள் டார்கெட் தான் அப்படின்னு இருந்திருந்தாலும் யாராவது பொறுமையாக நின்று ஆடுற மாதிரி பிளேயர்ஸ் இருந்திருக்கணும். டெஸ்ட் மேட்ச்சில் டிஃபெண்ட் பண்ணுற ஆடுற மாதிரி பிளேயர்ஸ் வந்து அவங்க கிட்டே இருந்திருக்கணும். இதெல்லாம் இல்லாததுனால WEST INDIES வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சீரீஸை தோத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.